Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்துனாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு ரூபா ஒரு கிராமோட ரேட்டு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, ஆறாயிரத்தி எட்நூறு, ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கருத்து கணிப்புகள் வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் வெள்ளி தொண்ணூத்தி மூணு ரூபா இருக்கக்கூடிய வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறா அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்திகளும் நமக்கு வந்து வந்திருக்கு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இந்த மாசம் முடியும் போது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது ஏழாயிரம் ரூபாயை எட்டலாம், வெள்ளி வந்து நூறு ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவலும் நமக்கு வந்து வந்திருக்கு. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆஹ் நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அது மட்டும் இல்லாமல் வேஸ்டேஜ்னு ஒன்று இருக்கு. அதாவது சேதாரம் போடுவாங்க ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒவ்வொரு டிசைனுக்கும். அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில கடைக்காரங்க பெர்சன்டேஜ் அதிகமாக அதிகமாக போட்டுட்டு குறைக்கிற மாதிரி குறைப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்து ஒரு கடையை போல ரெண்டு கடை மூணு கடை நாலு கடைன்னு போய் பார்த்துட்டு நகையை வாங்குங்க. மறுபடியும் சொல்லிக்கிறேன், காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன செய்தி இந்த வீடியோ தங்கத்தை பற்றி சொன்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.